வாரத்தில் எப்படியாவது ரெண்டு முறையாவது சிக்கன் எடுத்துருவோம். ஆனால் அந்த சிக்கனை வந்து எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் எப்பவும் ஒரே மாதிரி வைப்போம். ஆனால் இனிமேல் அப்படி வைக்காதீங்க. வித்தியாச வித்தியாசமாக சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் வைக்கிற ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தான். நல்லா கார சாரமாக பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் சிக்கன் கிரேவி நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ இந்த சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். நம்ம ஒயிட் ரைஸ்க்கு, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே செம்ம சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. இந்த சிக்கன் கிரேவியை செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு முக்கால் கிலோ கறி ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வேக வச்சுக்குவோம். ஸோ வேக வச்சு செய்யறது மூலியமாக கறி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வேக வச்சிருங்க. இது பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் உப்புலையும் நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கடாய் வச்சு ரொம்ப சூப்பரான பள்ளிப்பாளையம் சிக்கன் கிரேவி செஞ்சிடலாம். இப்போ நல்லா அழுத்தமான கடாய் எடுத்துக்கலாங்க. நான் சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டையும் ஒரு பிரியாணி பூவும் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் சோம்பு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா வெடிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து ஒரு கப்பு வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாமே கலந்தே சேர்த்துருக்கேங்க. நல்ல வெங்காயம் வதங்கட்டும். கிரேவி நல்லா திக்னஸாக வரணும்னா நம்ம வெங்காயம் தக்காளி எப்பவும் போடுறதோட கொஞ்சம் அதிகமாகவே போடணும். இப்போ தக்காளி பழம் நல்லா மூணு பழம் பெரிய பழமாக வந்து பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மசியட்டுங்க. இப்போ நமக்கு பாருங்கள், சிக்கன் நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு வெந்துருச்சு. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அடுத்து இஞ்சி பூண்டு நம்ம சேர்க்கணும். இஞ்சி பூண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நிறைய அதிகமாக சேர்க்கும் போது தான் நல்லா வந்து இன்னமும் கிரேவி வந்து நல்லா திக்னஸாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்ல பொடிசாக கட் பண்ணி சாப் பண்ண, அதாவது கொத்தமல்லி தலைகளை இதில் போடுங்க. இதில் போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ இப்போ நம்ம பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு முக்கியமான மசாலா பார்த்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பள்ளிப்பாளையம் chickenmasala அப்படின்னு கேட்டிங்கனாவே கடையில் தருவாங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து முக்கால் கிலோ சிக்கனுக்குரிய அளவுகள் நான் சேர்த்துருக்கேன். இதில் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லை காரம் கம்மியாக வேணும்னா ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம். ஸோ இந்த நாலு பொடிகளும் பார்த்தீங்கன்னா நல்ல கிரேவி வந்து திக்னஸாக இருக்கிறதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்பயும் நீங்கள் வந்து அதாவது சிக்கனில் வந்து பொடியை போடுவீங்க. ஆனால் இந்த மசாலாலே போட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருக்க சிக்கனை வந்து இதில் சேர்த்துடலாம். ஏன்னா ஏன்னா நம்ம மசாலா பொடிக்கெல்லாம் எண்ணெயில் வதக்கும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகம் இருக்குங்க. இப்போ சிக்கன் ஆல்ரெடி நமக்கு வெந்திருக்கிறதுனால ரொம்ப குயிக்காக ஒரு மூணு நிமிஷத்துலேயே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம கேர்டு சேர்க்க போகிறோம். தயிர் சேர்க்கறது மூலியமாக இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான புளிப்பு சுவையும் அதிகமாக இருந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம தயிர் சேர்க்குறோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. தயிர் சேர்த்தோன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தலைகளை போட்டு இறக்குனீங்கன்னா ரொம்ப சூப்பரான பள்ளிப்பாளையம் சிக்கன் கிரேவி வேறு லெவலாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் சாப்பிடக்கூடிய அதே சிக்கன் கிரேவியை நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளாகவும் குயிக்காகவும் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போ ஹோட்டலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டர் பண்ணக்கூடியது சிக்கன் கிரேவி தாங்க. ஏன்னா சிக்கன் கிரேவி ஆனால் அந்த சிக்கன் கிரேவியோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. ஆனால் ரொம்பவே கம்மியாக ஒரு கால் கிலோ தான் வைப்பாங்க. ஆனால் நம்ம பாருங்கள், முக்கால் கிலோ அளவு சிக்கன் வந்து எவ்வளோ சூப்பராக நிறைய திக்னஸாகவும் கிரேவி வந்து நம்ம கடையில் வாங்கக்கூடிய அதே சுவையில் நம்ம செம்ம சூப்பராக செஞ்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்ச இந்த chickengravy video உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை மறந்துடாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.